வணக்கம். 10ஆம் வகுப்பு கணக்கு பாடத்தில் அடுத்த நிலைக்கு 83 என்ற பகுதியில் ஆயத்தொலை வடிவியலில் இருக்கக்கூடிய கணக்குகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். -2, 5, 6, -1, 2, 2 ஆகிய புள்ளிகள் ஒரு கோடமைந்த புள்ளிகள் என காட்டுக. இந்த ஒரு கோடமைந்த புள்ளிகள் அப்படின்னு அதை ஒரு மூன்று புள்ளிகளை சொல்லணும் அப்படின்னா, நாம் 9ஆம் வகுப்பில் ஒரு கணக்கு மாடல் போட்டிருப்போம். அதாவது இரண்டு புள்ளிகளுக்கிடையே உள்ள தொலைவு distance formula d is equal to root of x2 minus x1 whole square plus y2 minus y1 whole square formula போட்டிருப்போம். அப்போ இதை ஏ பி சின்னு மூணு புள்ளி எடுத்தால் ஏபியோட தூரம், பிசியோட தூரம், ஏசியோட தூரம், மூன்று தொலைவுகளையும் கண்டுபிடிப்போம். அதில் சின்னதாக இருக்கக்கூடிய ரெண்டை கூட்டும் போது பெருசாக இருக்கக்கூடிய மதிப்பு வரணும். இரண்டு பக்கங்களை கூட்டினால் மூன்றாவது பக்கம் வரணும். அப்படி வந்துச்சுன்னா நாம் அந்த மூன்று புள்ளிகளை ஒரே நேர்கோட்டில் அமைந்த புள்ளிகள் என சொல்லுவோம். அது ஒரு மெத்தட். அடுத்தது, எந்த மூன்று புள்ளிகளாக இருந்தாலும் அந்த மூன்று புள்ளிகளை நாம் பயன்படுத்தி ஒரு முக்கோணம் வரைய முடியும். எப்போ முக்கோணம் வரைய முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, மூன்று புள்ளிகளும் ஒரே நேர்கோட்டில் இருந்தால் முக்கோணம் வரைய முடியாது. முக்கோணம் வரைய முடியாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த மூன்று புள்ளிகளை முக்கோணத்தின் முனைப்புள்ளிகளாக நாம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த முக்கோணத்தின் பரப்பளவு 0 அப்படின்னு வந்து சேரும். அப்போ இந்த மூன்று புள்ளிகளையும் ஒரு முக்கோணத்தினுடைய முனைகளாக எடுத்துக்கிட்டு நம்ம ஏற்கனவே படித்த முக்கோணத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம போட்டோம் இல்லையா, அந்த ஃபார்முலாவை வச்சு கணக்கு போட்டு முக்கோணத்தின் பரப்பளவு 0 அப்படின்னு நிரூபிச்சிட்டோம்னா இந்த மூன்று புள்ளிகளும் ஒரு கோடமைந்த புள்ளிகள் அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு மெத்தடு. இப்போ மூணாவதாக இன்னொரு மெத்தடு என்ன இருக்குது அப்படின்னா, இங்கே மூன்று புள்ளிகள் இருக்குது. இந்த இரண்டு புள்ளிகளுக்கு சாய்வு கண்டுபிடிக்கிறோம். இரண்டு புள்ளிகளுக்கு சாய்வு கண்டுபிடிச்சோம்னா அதனுடைய சாய்வு, அடுத்த ரெண்டு புள்ளிகளுக்கு சாய்வு கண்டுபிடிக்கிறோம். இந்த சாய்வு ரெண்டும் சமமாக இருந்தால் கோடு ரெண்டும் இணைகோடு. சாய்வுகள் சமமாக இருந்தால் கோடு இணைகோடு அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ நம்ம இதை ஏபி இதனுடைய சாய்வு, பிசி இதனுடைய சாய்வு கண்டுபிடிச்சி சாய்வு சமமாக இருந்தால் கோடு இணைகோடு. ஆனால் இந்த பின்ற ஒரு புள்ளி ரெண்டுத்துக்கும் பொதுவான புள்ளியாக இருக்கிறதுனால இணைகோடுகளில் ஒரு புள்ளி பொதுவான புள்ளியாக இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அந்த ரெண்டு கோடுகளும் ஒன்றின் மேலே ஒன்று இருக்கணும், அதாவது அவை ஒரே நேர்கோட்டில் அமையணும் அப்படின்னு நம்ம முடிவுக்கு வரலாம். அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி இந்த கணக்கை போடலாம். இரண்டு புள்ளிகளுக்கிடையே இப்போ நம்ம கொடுத்துள்ள புள்ளிகள் அப்படின்னு எழுதிக்கலாம். கொடுத்துள்ள புள்ளிகள் ஏ -2, 5, பி 6, -1, சி 2, 2. நீங்கள் மூன்று முறையில் எந்த முறையில் போட்டாலும் கணக்கு சரிதான். இப்போ நான் என்ன செய்வேன், ஏபியின் சாய்வு கண்டுபிடிக்கிறேன். ஏபியின் சாய்வு M1 அப்படின்னு வச்சுக்கிறேனே, சமம் ரெண்டு புள்ளிகள் கொடுத்தா சாய்வு கண்டுபிடிக்க formula y2 minus y1 by x2 minus x1. இப்போ நம்ம எடுத்துக்கிட்டது எந்த ரெண்டு புள்ளி, ஏவும் பியும். அப்போ இதுதான் x1 y1, இதுதான் x2 y2. அப்போ y2 minus 1 minus y1 5 by x2 6 minus x1 minus 2. ஏற்கனவே இங்கே மைனஸ் இருக்குது, அப்போ minus of minus plus, that is equal to minus 6/8. சுருக்கணும்னா -3/4. இது ஏபியின் சாய்வு. அடுத்து பிசியின் சாய்வு, அதை கண்டுபிடிக்கலாம். M2ன்னு எடுத்துக்குவேன். இப்போ பாருங்கள், இந்த புள்ளி பி, இது சி. அப்போ இதுதான் x1 y1, இதுதான் x2 y2. So formula y2 minus y1 by x2 minus x1 சமம். இப்போ y2 வர இடத்துல 2ன்னு போடணும், 2 மைனஸ் y1 வர இடத்துல -1 போடணும். ஏற்கனவே ஃபார்முலாவில் ஒரு மைனஸ் வந்தாச்சு. அப்போ minus of minus plus by 1 by x2 வர இடத்துல 2ன்னு போடணும், மைனஸ் x1 வர இடத்துல 6ன்னு போடணும். That is equal to 3 by minus 4, that is equal to minus 3 by 4. Therefore நமக்கு என்ன கிடைக்குது, ஏபியின் சாய்வு சமம் -3/4 சமம் பிசியின் சாய்வு. அப்போ நம்ம என்ன சொல்லிடலாம், ஏபி கமா பிசி இணை கோடுகள் அப்படின்னு சொல்லிடலாம். ரெண்டு கோடுகளினுடைய சாய்வு சமமாக இருந்தால் கோடுகள் இணை. ஆனால் பி என்பது இந்த ஏபி கோட்லையும் இருக்குது, இந்த பிசி கோட்லையும் இருக்குது. பி என்பது பொது புள்ளியாதலால் நம்ம என்ன முடிவுக்கு வரோம்னா, ஏ கமா பி கமா சி ஆகிய புள்ளிகள் ஒரு கோடமைந்த புள்ளிகள் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஆக மூன்று முறைகளுக்கு எந்த முறையில் போட்டாலும் சரி, கணக்கு சரிதான். அடுத்த கணக்கு 3, -1, A, -3, 1, -3 ஆகிய மூன்று புள்ளிகள் ஒரே கோடமைந்தவை எனில் ஏயின் மதிப்பு காண்க. இப்போ அவங்களே என்ன சொல்லிட்டாங்க, இந்த மூணுமே ஒரே நேர்கோட்டில் தான் இருக்குது, அப்போ ஏவோட மதிப்பை கண்டுபிடின்னு சொல்கிறாங்க. அப்போ கொடுக்கப்பட்ட அல்லது கொடுத்துள்ள ஒரு கோடமைந்த புள்ளிகள் ஏ 3, -1, பி ஏ, 3, சி 1, -3. இப்போ அவங்களே இது ஒரு கோடமைந்த புள்ளிகள்னு சொல்லிட்டாங்க. அப்போ பி என்பது பொது புள்ளியாக கொண்டால் இந்த பியை நான் பொது புள்ளியாக வச்சுக்கிட்டேன்னா ஏபியும் அதனுடைய சாய்வும் பிசியினுடைய சாய்வும் சமமாக இருக்கணும். ஏபியின் சாய்வு M1 கண்டுபிடிக்கலாம். That is y2 minus y1 by x2 minus x1. இந்த ரெண்டு புள்ளி எடுத்துக்கிறேன். இதுதான் x1 y1, இதுதான் x2 y2. அப்போ y2 minus y1, y2ஓட மதிப்பு 3 மைனஸ் y1ஓட மதிப்பு -1. ஏற்கனவே ஃபார்முலாவில் மைனஸ் வந்தது, அப்போ minus of minus plus, so plus 1 by x2ஓட மதிப்பு, x2ஓட மதிப்பு தான் ஏ மைனஸ் x1ஓட மதிப்பு, x1ஓட மதிப்பு வந்து 3. That is equal to 4 by A minus 3. அடுத்தது பிசியின் சாய்வு கண்டுபிடிக்கலாம். பிசியின் சாய்வு M2 சமம். இப்போ பிசி இதை ரெண்டையும் எடுத்துக்கிறோம். இதுதான் x1 y1, இதுதான் x2 y2. So formula y2 minus y1 by x2 minus x1 சமம். இங்கே y2ஓட மதிப்பு -3 மைனஸ் y1ஓட மதிப்பு 3 பை x2ஓட மதிப்பு 1 மைனஸ் x1ஓட மதிப்பு a. That is equal to -6 by 1 minus a.
ஆனால் நமக்கு என்ன தெரியும்? M1 is equal to M2 அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா ஒரு கோடமை புள்ளிகளாக இருக்குது, பி பொது புள்ளியாக இருக்குது, அதனால் சாய்வு ரெண்டும் சமமாக இருக்கும். அப்போ 4 பை ஏ மைனஸ் 3 சமம் மைனஸ் 6 பை 1 மைனஸ் ஏ. இப்போ குறுக்கு பெருக்கல் செய்ய வேண்டியது தான். இந்த 1 மைனஸ் ஏ இங்கே வந்து பெருக்கும். 1 மைனஸ் ஏ இன்ட்டு 4 சமம் மைனஸ் 6 இன்ட்டு ஏ மைனஸ் 3. இந்த 4 கொண்டாந்து உள்ள பெருக்குனா 4 4 மைனஸ் 4 ஏ சமம். இதை இங்கே பெருக்குனா minus 6 A minus of minus plus 6 3 18. ஏவை ஒரு பக்கம் கொண்டு போயிடலாம், நம்பரெல்லாம் ஒரு பக்கம் கொண்டாந்துடலாம். இந்த மைனஸ் 6 ஏ இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் 6 ஏ மைனஸ் 4 ஏ சமம். இந்த பக்கம் 18 இருக்குது, இங்கே இருக்கிற ப்ளஸ் 4 இந்த பக்கம் வந்தால் மைனஸ் 4. தேர்ஃபோர் 2 ஏ, 6 ஏவில் 4 ஏ போச்சுன்னா 2 ஏ, 18ல் 4 போச்சுன்னா 14. அப்போ 2 ஏவோட மதிப்பு 14னா ஏ சமம் 14/2. Therefore A is equal to 7. அவ்வளோதான் விட. அடுத்த கணக்கு, மைனஸ் 2, ஏ மற்றும் 9, 3 என்ற புள்ளிகள் வழி செல்லும் கோட்டின் சாய்வு மைனஸ் 1/2 எனில் ஏவின் மதிப்பு காண்க. நம்மக்கிட்ட இரண்டு புள்ளிகள் கொடுத்துட்டாங்க. என்ன அந்த இரண்டு புள்ளிகள்? ஏ மைனஸ் 2, ஏ, பி 9, 3. ஸோ இதுதான் x1, y1, இதுதான் x2, y2. அடுத்தது அவங்களே என்ன சொல்லியிருக்காங்க? கோட்டினுடைய சாய்வு -1/2ன்னு சொல்கிறாங்க. அதாவது சாய்வு m is equal to -1/2. இந்த சாய்வு நமக்கு எப்படி வரும்? இந்த இரண்டு புள்ளிகள் கொடுத்தா சாய்வு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னென்னா y2 minus y1 by x2 minus x1. இதுதான் சாய்வு கண்டுபிடிக்க ஃபார்முலா. இந்த ஃபார்முலா போட்டு தான் அவங்களுக்கு வந்திருக்கிறத விட என்னன்னா -1/2. அப்போ இந்த ஃபார்முலாவில் இந்த மதிப்புகளை எல்லாம் சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதுதான். y2 ஒரு இடத்துல 3 மைனஸ் y1 ஒரு இடத்துல ஏ பை x2 ஒரு இடத்துல 9 மைனஸ் x1 ஒரு இடத்துல மைனஸ் 2. ஏற்கனவே இங்கே மைனஸ் இருக்குது, அப்போ minus of minus plus, that is equal to -1/2. அப்போ 3 மைனஸ் ஏ பை 11 சமம் மைனஸ் 1 பை 2. இது குறுக்கு பெருக்கல் பண்ணோம்னா 2 இன்ட்டு 3 மைனஸ் ஏ சமம் இந்த 11 இங்கே 1ஆல் பெருக்குனா மைனஸ் 1 பெருக்கல் 11. அப்போ 2 3 6 மைனஸ் 2 ஏ சமம் மைனஸ் 11. அப்போ 6, இந்த மைனஸ் 11 இங்கே வந்தால் ப்ளஸ் 11 ஆகும், சமம் மைனஸ் 2 ஏ இந்த பக்கம் போனால் ப்ளஸ் 2 ஏ ஆயிரும். அப்போ 17 சமம் 2 ஏ இம்ப்ளைஸ் 17 பை 2. இங்கே பாருங்கள், 17 பை 2 சமம் ஏ. தேர்ஃபோர் ஏவோட மதிப்பு எவ்வளவுன்னா 17 பை 2. அவ்வளோதான். ரொம்ப எளிதான கணக்கு. இந்த மூன்று கணக்குகளை நல்லா பார்த்து பயிற்சி எடுத்துக்கோங்க. அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.